நாம் வரிசையுடன் கிழங்கெடுத்து வருவோமடா அண்ணா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் ஒய்யாரம்மா கைய வீசி நட நடங்க அண்ணா, அட நட நடங்க தம்பி, நாம் ஒற்றுமையாய் கிழங்கு வெட்டி வருவோமடா அண்ணா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் கத்தாழ வேலி தன்னை பாருங்கடா.
அப்படியே.
அதை தாண்டுங்கடா.
ஆமா.
நாம் கானகத்தில் கிழங்கெடுத்து வருவோமடா அண்ணா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் சுள்ளி முள்ளி புதரு ஒண்ணு பாருங்கடா அண்ணா, அத பாருங்கடா தம்பி, நாம் சுருக்காக கிழங்கெடுத்து வருவோமடா அண்ணா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா. தனம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் ஆறு கோலங்கடந்து வாருங்கடா அண்ணா.
அப்படியே.
வாருங்கடா தம்பி.
ஆமா.
அழகழகா கிழங்கெடுத்து வருவோமடா அண்ணா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா. தனம் தானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் குட்ட கோலங்கடந்து வாருங்கடா அண்ணா, அட வாருங்கடா தம்பி.
அப்படியே. ஆமா.
சுருக்காக கிழங்கெடுத்து வருவோமடா அண்ணா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா. தனம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் கடப்பாரி மம்முட்டி தன்னை எடுங்களடா அண்ணா, அட எழுங்கடா தம்பி.
அப்படியே.
நாம் காடு வெட்டி கிழங்கெடுத்து வருவோமடா அண்ணா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தனம் தானே நன்னே நானா. தனம் தானே நான நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் கருணாயும் சங்கிலியும் கொண்டு வாங்கடா அண்ணா, அட கொண்டு வாங்க தம்பி.
அப்படியே.
கானகத்தில் கிழங்கெடுத்து வருவோமடா அண்ணா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தன நானே நன்னே நானா. தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் மானு ஒண்ணு வனந்தனிலே ஓடி வந்தது. அட ஓடி வந்தது.
அப்படியே.
அங்கே மாமுனிவர் சார்ந்திடவே பெண் குழந்தையாக.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா. தன நானே நன்னே நானா. தன நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
செய்தார் வள்ளி கூலிதனிலே மானு வந்து.
அப்படியே.
புள்ளி மானு வந்து.
ஆமா.
மகாதேவன் தன்னருளால் பெண் குழந்தையாக.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே.
அப்படியே.
நானே நன்னே.
ஆமா.
நானே நானே நன்னே நானே நன்னே நானா.